Hey guys, good morning, welcome back to Prithvi Lifestyle. இன்றைக்கி வந்து வசந்த நவராத்திரி நாலாவது நாள். நம்ம வீட்டில் ரெண்டாவது நாள் என்ன பூஜை காட்டினேன்னு உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். இந்த வ்ளாக் வந்து 4:30க்கே ஸ்டார்ட் ஆச்சு. என்னோடய டே வந்து வாசப்படிக்கு, தலை வாசப்படிக்கு கோலம் போட்டு விளக்கேற்றி உள்ளே வரேன். எப்போவுமே சொல்லுவேன், தலை வாசப்படியில் தான் நம்ம குலதெய்வம் இருப்பாங்கன்னு. ஃபஸ்ட்டு அவங்களுக்கு கும்பிட்டுட்டு உள்ளே வரணும். எனக்கு அம்மா தான் ஹெல்ப் பண்ணுவாங்க. அம்மா வராகி அம்மாவுக்கு பூவெல்லாம் வச்சுன்னு இருக்காங்க. அம்மா தான் மோஸ்ட் ஹெல்ப் எனக்கு. இந்த நவராத்திரி டைமில் எல்லா பூஜைக்கும் அம்மா தான் ஹெல்ப் பண்ணுவாங்க. அம்மாக்கெல்லாம் அலங்காரம் பண்ணி பூ வச்சுன்னு இருக்காங்க. இது டே செகண்டு. இன்றைக்கி வந்து அம்மா வார்த்தாளி ரூபத்தில் இருப்பாங்க. நெய் தீபம் ஏற்றின்னு இருக்கேன். இந்த 10 நாளும் எனக்கு ஒரு பண்டிகை, பெரிய பண்டிகை வீட்டில் நடக்கிற மாதிரி நடக்கும். முக்கியமாக காரணம் அம்மா தான் காரணம். அம்மா தான் பூஜைக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுவாங்க. ரொம்ப பீஸ்ஃபுல்லாக போகும். இந்த நவராத்திரி டைமில் தான் அம்மாட்ட மெயினாக உரிமையாக நான் கேட்பேன், அம்மா எனக்கு இது நடத்தியே கொடுக்கணும். அவளும் நடத்தி கொடுப்பான். இந்த 5 வருஷமாக அதுதான் நடந்துன்னு இருக்குது. எல்லாருமே நல்லா இருக்கட்டும்னு தான் நான் வேண்டிப்பேன். வாராகி அம்மா வீட்டுக்கு வந்த பிறகு ரொம்ப சேஞ்சஸ். நேற்று அலங்காரம் வந்து புடவையில் கட்டியிருந்தேன். இன்னைக்கு பீஸில் வந்து புடவை மாதிரி கட்டியிருக்கேன். தினம் கலசத்துக்கு ஒரு ஒரு பூ மலர் சாத்தியிருப்பேன். இன்றைக்கி மஞ்சள் கலர் சாமந்தி அப்புறம் ரோஜா ரெண்டும் சேர்த்து பூ சாத்தியிருக்கேன் அம்மாவுக்கு. நெய்வேத்தியமாக பாதாம் அப்புறம் பொட்டு கடலை வச்சுருக்கேன், பால் வச்சுருக்கேன் நெய்வேத்தியமாக. நம்ம வீட்டில் என்ன இருக்குதோ அதை வைக்கலாம். உருளைக்கிழங்கு வைக்கலாம். அப்புறம் மஞ்சள் அர்ச்சனை பண்ணுவேன். வெள்ளிக்கிழங்கு, கருணக்கிழங்கு, பூமி கீழே என்னென்ன கிழங்கு வகை இருக்குதோ அந்த அம்மாவுக்கு நெய்வேத்தியமாக வைக்கலாம். நம்ம சக்திக்கு என்ன முடியுதோ அது வைக்கலாம். அது பூஜை பண்ணி அன்றைக்கி டே ஃபுல்லாக ப்ளசண்ட்டாக இருக்கும். இப்படி தான் நான் 5 வருஷமாக பண்ணின்னு இருக்கேன். இது 5வது வருஷம். உங்கள் கூடயும் இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த டைமில் நம்ம மெடிடேஷன் இருக்கலாம். நான் சாயங்காலமாக தான் இப்போ ஒரு பொழுது பிடிச்சா சாயங்காலமாக தான் நான் ஒரு பொழுது விடுவேன். அம்மாவுக்கு திருப்பி தீபம் ஏற்றிட்டு தீபார்த்தனை காட்டிட்டு அப்புறம் ஒரு பொழுதை விடுவேன். இப்படி தான் டெய்லி எந்த நடக்குது. பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்கா பார்க்குறதுக்கு. 2 கண்ணு பத்தாது, அவ்வளோ அழகாக இருக்கா. நான் எக்ஸ்பெக்டே பண்ணல ப்ளவுஸ் பீஸில் கட்டினா அவ்வளோ அழகாக கலசத்துக்கு வரும்னு. பேக் ட்ராப் டெக்கரேஷன்ஸ் எல்லாம் உங்கள் கூட கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கலான்னு நான் பண்ணேன். பாருங்கள், அந்த லைட் செட்டிங்கு அந்த அம்மா தலை மேலே இந்த உலகமே சுற்றுற மாதிரி இருக்குது, அப்படி இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல்
மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.